இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து என்ன ஸ்பெஷல்னால் மதியானத்துக்கு சாதம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்பு வச்சுருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி. இது வந்து நாங்கள் அன்றைக்கி கம்மியாக தான் எடுத்திருந்தோம், அதனால் நாங்கள் கம்மியாக வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொடுசாக நறுக்கி வச்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் ஸ்பெஷலு. வாங்க சாப்பிட்லாம் நண்பர்களே. வாங்க, சிக்கன் குழம்பு சிக்கன் கிரேவி பொரிச்சிருக்கோம், வாங்க சாப்பிடலாம். உப்பு கறி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிரேவி கிடையாது, சிக்கன் உப்பு கறி. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து அரை கிலோ சிக்கன் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எடுத்தோம். அதனால் நாங்கள் இன்றைக்கி கம்மியாகவே பண்ணியாச்சு, போதும் அப்படின்ட்டு. ஏன்னா பொங்கலுக்கு இப்போ தானே நாட்டுக்கோழி இதெல்லாம் சாப்பிட்டோம். பிள்ளைங்களுக்கும் வெயில் ரொம்ப அதிகமாக அடிக்குது, அதனால் சிக்கன் வந்து அதிகமாக சாப்பிடவும் முடியாது. பாப்பா சாப்பிடாது, நாங்கள் மட்டும்ன்றதுனால இதை மட்டும் எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் என்ன சமையல்ன்றதையும் கமெண்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து எனக்கு லீவு, உங்களுக்கு லீவா? நீங்கள் அரை கிலோ சிக்கன் எடுத்து இந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உப்பு கறிலாம் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். ஈரல் பீஸ் சூப்பராக இருக்குது தம்பி, thank you.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, டாடா, பாய்.